மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நவ கிரகங்கள் எல்லாமே நம்முடைய வாழ்வில் கர்மாவுக்கேற்ற பலனைத்தான் தந்தாலும் கூட நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள். அந்த வகையில் நல்ல எதிர்பார்ப்புகள், ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, சிந்திய கண்ணீருக்கும் பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் விடுதலை கிடைக்குமா, நல்ல முன்னேற்றம் கிடைக்குமா என்று இந்த மனித மனம் இறைவனை நாடுகிறது. இறைவனினுடைய சொல்படி கேட்கக்கூடிய நவ கிரகங்களுடைய பயிற்சியையும் நாடுகிறது. அந்த வகையில் மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பயிற்சி இறையருளாலும் குருவர்களாலும் உங்களுடைய நலன் பொருட்டு பேசி வருகிறேன். அந்த வகையில் ஒரு அற்புதமான பயிற்சி. இவன் பார்வைக்கு யார் காத்திருந்தார்கள்? இந்த பார்வைக்கே தான் காத்திருந்தார்கள். சகல பாவங்களை நீக்குவதோடு சகல வெற்றியை நம்மை நோக்கி நகர்த்துவதோடு புண்ணியத்தை அள்ளி தருகிற ஒரு சக்தி எதுனா பிரகஸ்பதியாக குரு தான். நாம் எல்லாம் குருனா தட்சிணாமூர்த்தியை நினைக்கின்றோம். தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் கூட பிரகஸ்பதி தட்சிணாமூர்த்திக்கே குரு. அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல தேவர்களுக்கும் அவர்தான் குரு, உங்களுக்கும் எனக்கும் அவர்தான் குரு. அப்படிப்பட்ட அந்த குரு பகவானுடைய பயிற்சி என்னை பொறுத்தவரை இந்த குரு பகவானுடைய பயிற்சி அற்புதமான ஒரு நிகழ்வை தரும். Measham, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாதம். இதுவரை சனி பகவானுடைய மூணாம் பார்வையினுடைய பாதிப்பில் இருந்து கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்து வந்தீர்கள். நடக்க வேண்டியதெல்லாம் தள்ளி போயிற்று. கடுமையான நெருக்கடிகளை சந்தித்து வந்தீர்கள். நிறைய போராட்டங்களை ஆண் பெண் இருபாலரும் சமமாக சந்தித்து வந்தீர்கள். கவலையே பட வேண்டாம். இந்த Guru Peayarchi திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணி அளவுல குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். எங்கிருந்து பெயர்ச்சிகிறார்? மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சிகிறார். ரிஷபம் யாருடைய வீடு என அவருக்கு பகை கிரகம் ஆகிய களத்திரகரனைய சுக்கிரனுடைய வீடு. அதாவது குருவுக்கு வேணா சுக்கிரன் பகையாக இருக்கலாம் ஒழிய சுக்கிரன் யாரையும் பகையாக நினைப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இரண்டு குருக்களும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார்கள். அந்த வகையில் இந்த Guru Peayarchi எவ்வாறு இருக்கும்? Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நீங்க மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்றீங்க. எல்லாமல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க குடும்பத்துக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு தோன்றாத துணையாக இருக்கும். அந்த வகையில மேஷத்திற்கு இந்த Guru Peayarchi எவ்வாறு இருக்கும் சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
அற்புதம் என்றே சொல்வேன். இந்த Guru Peayarchi இதுவரை சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் இருந்து வந்த நெருக்கடிகளை மீறுவதற்கான ஒரு அற்புதம். உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய். செவ்வாய்க்கு நட்பு கிரகம் குரு. அந்த வகையில பார்க்கும்பொழுது மிகப்பெரிய தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல ஒரு போராட்டத்தை நெருக்கடியும் சந்தி வந்தவங்க வாழ்க்கையில நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அருமையான காலம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு பகவானுடைய பயிற்சியை மட்டும், சனி பயிற்சியை மட்டும், ராகு கேது பயிற்சியை மட்டும் சொல்வதில்லை. மற்ற கிரகங்களும் சமமாக இருந்தால்தான், நெருக்கடி இல்லாமல் இருந்தால்தான், பக்கபலகமாக இருந்தால்தான் முழுமையான பலனை பெற முடியும். அந்த வகையில சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையாக இருப்பதனால் மட்டுமல்ல, சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில சஞ்சாரம் செய்கின்ற ஒரு அற்புதமான நிலை. அது மட்டும் இல்லை, கேது ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது மட்டும் என்ன குறைந்தவனா அள்ளி கொடுப்பதில் ராசிக்கு ஆறில் சஞ்சாரம் செய்வதும் அற்புதமான ஒரு சிறந்த மாற்றத்தை தரப்போகிறது. மனசுல, வாழ்க்கையில ஆண் பெண் இருபாலருக்கும் இருந்து வந்த ஒரு விரக்தியான மனநிலை, ஒரு சோம்பலான மனநிலை, ஒரு அலட்சியமான மனநிலை மாறுகின்ற தன்மையை கேது உங்களுக்கு தரப்போகின்றார் இந்த குரு பெயர்ச்சியில். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ராசிக்கு ரெண்டில சஞ்சரிக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பத்து ஆகிய ஸ்தானங்க ஸ்தானங்களை பார்ப்பது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். அதுவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு எட்டு பத்து குரு பகவான் பார்க்கின்ற பார்வை அற்புதம் என்றே நான் சொல்வேன் ஜோதிட சாஸ்திரத்துல. அது மட்டும் கிடையாது, எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். ஒரு அரசு துறையில வேலை செஞ்சாலும் பொதுத்துறையில வேலை செஞ்சாலும் சராசரி மார்க்கில் வாழ்ந்தாலும் அவனுக்கு என்னப்பா என்று கூட நல்லவர் போல் படை நாடகமாடி நம் வாழ்வினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய சத்துருக்கள், அது உறவா இருக்கலாம், எதிரியா இருக்கலாம், யாரா இருக்கலாம், அவர்களுடைய எதிர்ப்புகளை முறியடிக்கின்ற ஒரு அற்புதமான நிலையை குரு பகவான் உங்களுக்கு தரப்போகின்றார் இந்த குரு பெயர்ச்சியில. கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலம் என்றே இதை சொல்வேன். கடந்த காலங்களுடைய கசப்புகளும் அனுபவங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் நீங்கி படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு நிலையை தான் பார்க்க போகிறீர்கள். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வு. கணவன் மனைவிக்கு ஒரு அந்யோன்யம் ஏற்படும். பிரிதல் நிலையில் இருந்த கணவன் மனைவிக்கு ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நிலையை செவ்வாய் தரப்போகிறார். என்னை பொறுத்தவரை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் நடக்கும் என்று காத்திருந்தீர்கள். கண்ணீரை யார் துடைப்பார்? பசித்த வயிறுக்கு ஒரு கவலம் சாதம், தவித்த வாய்க்கு ஒரு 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 தண்ணிங்கிற மாதிரி அடர்ந்த வனத்திலே தனித்திருப்பவருக்கு, தனிமையிலே இருப்பவருக்கு போராட்டத்தை மட்டுமே சொந்தமாக்கிய மேஷராசிக்கு என்னை பொறுத்தவரை இந்த Guru Peayarchi, சனியோடு கூடிய Guru Peayarchi, ராகு கேதுவோடு கூடிய Guru Peayarchi மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கேட்கும். இழுத்தடித்த வம்பு வழக்குகளெல்லாம் நல்ல முறையில் தீர்வாகக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம் மேஷராசிக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதிர்த்து போராடணும். அந்த போராடுகின்ற நேரத்தை கலைந்து போய்விடுவார்கள்.
மனவேதனை அடைந்து விடுவார்கள். தனித்திருக்கின்ற ஒரு அனாதை போன்ற ஒரு உணர்வு, அந்த நிலை மாறுகின்ற ஒரு நிலை. எந்த வேலையை கொடுத்தாலும் சவாலான வேலைகளை எல்லாம் முடித்து காட்டுகின்ற ஒரு மனோ தைரியத்தையும் துணிச்சலாக சில முடிவுகள், இதுவரை ஏனோ தானோ என்று எடுத்த முடிவு, ஆர்வம் இல்லாமல் எடுத்த முடிவுகள் எல்லாம் நல்ல ஒரு முடிவாக, தெளிவான முடிவாக, மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்வு தெளிவான சிந்தனையோடு நல்ல முடிவை எடுக்கின்ற ஒரு நல்ல நிலை குரு பகவான் தருவார். இது வரைக்கும் வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ஒரு சுப நிகழ்வு கூட நடக்கலை. ஒரு நல்ல திருமண காலம் கடந்து போயிடுச்சுங்க. ஒரு மழலை பேரோ ஒரு சந்தோஷமோ ஏதோ நடக்கணும்ல. கூடி வாழ்வது தானே குடும்பம். அந்த குடும்பத்தில் எந்த ஒரு நன்மையும் நடைவில்லை என்று கவலை இருக்கிறதா, இந்த Guru Peayarchi நல்ல மாற்றத்தை தரும். காலம் கடந்த திருமணமாகினும் நல்ல முறையில் நடைபெறும். கணவன் மனைவிக்கு முன்ன சொன்ன மாதிரி ஒரு அந்யோன்யம் ஏற்படுங்க. ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு தன்னுடைய வாழ்வின் எதிர்காலத்தை கருதி ஒருவர் ஒருவர் ஒற்றுமையாக மன ரீதியாக வாழ்கின்ற தன்மையை உங்களுக்கு கலத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். இன்னும் சொல்ல போனால் இந்த ராசிநாதன் சொல்லுவாங்க, செவ்வாய் பூமிகாரகன் மட்டுமல்ல, ரத்தகாரகன் மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த அரசு துறையில் நல்ல வேறு வேலை வாய்ப்புகளை தரக்கூடியவன் செவ்வாய். அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சியாகின்ற ஒரு குருவை குருவை பொறுத்த வரைக்கும் உறவுக்குள் இருந்து வந்த ஒரு போட்டி பொறாமை, மனக்கசப்பு, கொந்தளிப்பு அதையெல்லாம் மாற்றுகிற ஒரு வல்லமையை தரப்போகின்றார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு அதை என்னை பொறுத்த வரைக்கும் இதுவரை பாதக செயலாகவே இருந்து வந்த குரு நல்ல முறையில் நல்ல முன்னேற்றத்தை தருகிற நல்ல சந்தர்ப்பத்தை தருவார். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இவர் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்ப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசுகிற பேச்சிலையும் சரி, பிற விஷயங்களை மூக்க நுழைக்காம அமைதியாக இருப்பதும், அந்தரங்க விஷயங்களையும் குடும்ப ரகசியங்களிலும் பொதுவெளியில சொல்லுவதோ நம்பிக்கையுள்ள மனிதன் என்று சொல்லுவதோ கடுமையான பாதிப்பை தரும். அதே நேரம் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு உடலை பாதிப்பையும் தனித்து இருக்கும்போது சில சங்கடங்களையும் தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூரம் பயணம் போகும்போது எச்சரிக்கையா இருங்க. அதுவும் சொல்ல போனால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஒரு மணி அளவில் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறடி உயரத்தில் ஒரு மிகப்பெரிய கும்பாபிஷேகம். குருவுக்கு மட்டுமா, விஷ்ணு குரு என்று சொல்லக்கூடிய ஹயக்ரீவருக்கும் அன்று கும்பாபிஷேகம். லலிதா சகஸ்ரநாமத்தை தந்த அகத்தியருக்கு அற்புதமான சக்தி தான் ஹயக்ரீவர். முதல் முதலாக இந்த கும்பாபிஷேகம் நடைகிறது. குருவின் அருளும் குருவின் பார்வையும் முழுமையாக பெறக்கூடிய மேஷராசி அன்பர்களே, என்னை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு உங்க வாழ்வில் மேலும் மேலும் சிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Guru Peayarchi பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒரு எண்பது சதவீதமான நற்பலன்களை வாரி வழங்க காத்திருக்கின்றார். கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. பேசுகின்ற வார்த்தையிலையும் சரி, நடந்து கொள்கின்ற செயலையும் சரி, கவனமாக மட்டுமே நீங்கள் இருந்துவிட்டால் தொழிலில் வாழ்க்கையில உன்னதமான நிலையை குரு உங்களுக்கு அமைத்து தருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையாக இருந்தாலும் கூட கவலை விட வேண்டாம். குருவின் பார்வை சனியினுடைய பார்வையிலிருந்து உங்களை காப்பாற்றும்.